மட்டக்களப்பு மாவட்டத்தில் இலங்கை போக்குவரத்து சபையின் மட்டக்களப்பு சபையினால் சுமார் இருபது வருட காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மட்டக்களப்பு கம்பளை பகுதிக்கான பஸ் சேவை இன்று மீள ஆரம்பித்து வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் மட்டு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு பிரதம அதிதியாக கலந்து கொண்டு புதிய பஸ் சேவையை ஆரம்பித்து வைத்தார். இலங்கை போக்குவரத்து சேவையின் மட்டக்களப்பு சபையின் பதில் முகாமையாளர் தம்பிரத்னம் சந்திரகுமார் தலைமையில் இந்நிகழ்வு இடம்பெற்றது.
அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருடத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் இருந்து கண்டியூடாக கம்பளை செல்லுகின்ற பஸ் சேவையினை நாங்கள் இன்று ஆரம்பித்திருக்கின்றோம். இந்த பஸ் சேவையானது இருபது வருடங்களுக்கு மேற்பட்ட காலப்பகுதியில் இடம்பெறாமல் தொடர்ச்சியாக தேவையாக இருந்து கொண்டு வந்தது. அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த சேவையினை ஆரம்பித்திருக்கின்றோம். அதே போன்று இந்த நாட்டின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இந்த நாட்டு மக்களை தனது பிள்ளைகள் போன்று அந்த அன்பும் பாசமும் பாதுகாப்பையும் வழங்கி இந்த நாட்டை அவர் முன்னேற்றிக் கொண்டிருக்கின்றார். இதனை பொறுத்து கொள்ளாத எதிர்க்கட்சியினர் நேற்றைய தினம் ஒன்று கூடி அதிலே அலிபாவும் நாற்பது திருடர்களும் என்பதை போன்று அந்த திருடர் கூட்டம் ஒன்றாக சேர்ந்திருக்கின்றது.